அவரோட மனநிலை வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, அரசியல் வேண்டாம், நிம்மதியாக தொழில் பிஸ்னஸ் சொத்து அப்படியே இருக்கு, நம்ம அப்படி நோக்கி போவோம்ன்ற மைண்ட் செட்டில் தான் இருக்காப்புல.
ம்.
கூட உள்ளது பூராமே கொஞ்சம் ஒரு மாதிரி சரியில்லாதனால மதுரை நிலவரம் அவருக்கு கொஞ்சம் சரியில்லை, அரசியல் நிலவரம் கொஞ்சம் ஒதுங்கி போகிற மனநிலையில அவர் இருக்காப்புல. அவர் அங்கே வாழ்ந்த மாதிரி இங்கே வாழணும்னு நினைக்கிறாரு. இங்கே உள்ள மனிதன் எப்படி இருப்பான், இங்கே உள்ள மக்கள் எப்படி இருப்பான், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வாழணும்.
ம்.
நான் அங்கே இருந்தேன் அப்படி இருப்பேன், ஃபாரின் மீட்டிங் தான் போடுறாப்புல. மதுரை மக்களை சந்திச்சிருக்கா, எத்தனை கூட சந்திச்சிருக்கா நீங்கள் சொல்லுங்க. மதுரை பூராமே ஒரு 8 தொகுதி இன்னைக்கு திமுக ஜெயிக்கும். மதுரையில் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. 2 தொகுதி தான் அதிமுக இந்த மாதிரி ஜெயிக்கும்.
கூட்டணி ஜெயிக்கும். பிடிஆர் வந்து சார் கிளம்பிடுறாரு. சரி, அரசியலை வேணாம்னு ஒதுங்கும் போது மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும்ல. நல்லவர்களுக்கு அப்ப இந்த அரசியல் இடம் இல்லையா? திமுக இடம் இல்லையா நல்லவர்களுக்கு?
செல்லூர்ராஜ் தோக்குற காரணம் தன் கூட உள்ள ஆளுகளை வளர்த்து விடாம பொறுப்பு போடாம ஒரு அக்யூஸ்டா தான் கூட வச்சிருக்காப்புல.
ஆமா, இல்ல அதாவது தன்னோட பாஜக.
செல்லூர் ராஜு தெற்கு தொகுதியே போன டைம் கை விடணுமேன்ட்டு தான் வேலை பார்த்தா. சரவணன்றவர் ஒரு எம்எல்ஏ இருந்தாப்புல, சௌராஷ்டிரா.
ஆமா, எஸ் எஸ் சரவணன்.
அவர் வந்து நல்ல மனிதர்.
ம்.
அவரை தோக்கணும்ட்டு அந்த பகுதியில் உள்ள நிர்வாகி புறம் பூத்துல உள்ள ஆளுகளை யாருமே போடாம மேற்கு தொகுதிக்கு வந்து வேலை பாருங்கன்னு சொன்ன லிஸ்ட் எல்லாம் என்கிட்ட இருக்கு. அதுபோல் மக்கள் அதிருப்தியில இருக்காங்க அவர் மேல.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
மக்கள் நிறைய அதிருப்தியில இருக்காங்க.
ம்.
என்ன காரணம் டிஎம்கே அப்படி ஜெயிக்கணுன்றா மணிமாறன் அங்க போய் நிக்க சொல்றோம்னா மக்கள் பூரா அவர் மேல அதிருப்தியில இருக்காங்க. பனையூர் அங்கிட்டு பூரா போனீங்கன்னா ஐயோ ஒரு பக்கம் கூட வரல. நல்லது கெட்டது மக்களை அணுகணும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வேளிர் மக்கள் கட்சியின் தலைவர் திரு எம் பால சுப்பிரமணியன் அவங்க வந்திருக்காங்க. மதுரை அரசியலை வந்து பாத்தீங்கன்னா நுனி விரல்ல வச்சிருக்கக்கூடியவர். இன்னைக்கு மதுரையில் அரசியல் களம் எப்படி இருக்கு என்பதை நிமிடத்துக்கு நிமிடம் அவர்கிட்ட கேட்டோம்னா கரெக்டா அப்டேட் கொடுப்பாரு. அதாவது மாதத்துக்கு மாதம் எப்படி இந்த அரசியல் களம், மதுரை அரசியல் களம் மாறிக்கிட்டு இருக்கு. 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தென் மாவட்டத்தின் தலைநகரமான மதுரையில ஒரு 10 தொகுதிகள் இருக்கு. இந்த 10 தொகுதிகள்ல திமுக கூட்டணி எத்தனை தொகுதிகளை வெற்றி பெறும், அதிமுக பாஜக கூட்டணி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்றத அவர்கிட்ட விரிவா நம்ம கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப மதுரை மத்திய தொகுதிக்கு நேரடியா வருவோம்.
ரைட்.
அமைச்சர் PTR Palanivel Thiagarajan வந்து மதுரை மத்திய தொகுதியில வரும் 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிட போவதில்லை, அவர் சீட்டு வேணான்னு சொல்றாரு. திரும்ப வந்து அமெரிக்காவுக்கு சென்று தொழிலை முழு தன்னுடைய கவனத்தை முழு நேரமும் தொழில ஈடுபடுத்த போறாரு அப்படின்ற ஒரு தகவல் வருது. உங்களுக்கு எதுவும் அதை பத்தி எதுவும் தகவல் வந்துச்சா சார்?
அதாவது அவரோட மனநிலை வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, அரசியல் வேண்டாம், நிம்மதியாக தொழில் பிஸ்னஸ் சொத்து அப்படியே இருக்கு, நம்ம அப்படி நோக்கி போவோம்ன்ற மைண்ட் செட்டில் தான் இருக்காப்புல.
ம். ம்.
இப்போ பையனோட போய் அங்கே போய் ஃபாரினில் செட்டில் ஆகி வேலை பார்ப்போம்ன்ற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாப்புல. ஏன்னா அவர் கூட நெருங்கி உள்ளது பூரா நம்ம இதில் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து தகவல் படி அவர் அந்த மைண்ட் செட்டில் இல்லை.
ம். ம்.
பூராமே கூட உள்ளது பூராமே கொஞ்சம் ஒரு மாதிரி சரியில்லாதனால மதுரை நிலவரம் அவருக்கு கொஞ்சம் சரியில்லை, அரசியல் நிலவரம்.
ம்.
அதனால அவர் கொஞ்சம் ஒதுங்கி போகிற மனநிலையில் அவர் இருக்காப்புல இப்போதைக்கு.
இல்ல, PTR Palanivel Thiagarajan பாத்தீங்கன்னா மதுரை மத்திய தொகுதியில 10 காசு கொடுக்காம வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆளு. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நம்ம சொல்லணும்னா ஒரு ஓட்டுக்கு பணம் கொடுக்காம வெற்றி பெறக்கூடிய ஒரே அரசியல் தலைவர்னா PTR Palanivel Thiagarajan நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இன்றைய அரசியல் கள நிலவரம் கூட பாத்தீங்கன்னா PTR Palanivel Thiagarajan Madurai மத்திய தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டால் அவருக்கான வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் அரசியலை விட்டு ஒதுங்குவதும் எனக்கு சீட்டு வேணாம் என்று சொல்வதாக வரக்கூடிய தகவல், ஒருவேளை வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan மீண்டும் போட்டியிடவில்லை என்றால் அது திமுகவுக்கு சரிவா இல்ல எந்த ஒரு பாதிப்பும் இல்லையா சார்?
அதாவது சரிவுன்றது திமுகக்கு எப்பயுமே கிடையாது.
ம்
திமுக வந்து ஒரு 75 வருஷ கட்சி.
ம்
யார் வேணாலும் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போவாங்க. அதனால வந்து அது சரிவெல்லாம் கிடையாது. திமுகவுக்கு வந்து எப்பயுமே அந்த தொகுதி ஜெயிக்கும். மத்திய தொகுதி வந்து டிஎம்கே ஒரு கோட்டையா வச்சிருக்கு. அதனால மத்திய தொகுதி ஜெயிச்சிடும். ஆனா இதுல என்ன ஒரு இதாகுதுன்னா, அவர் கொஞ்சம் ரொம்ப நல்லவரா இருக்காரு.
ம்
அதனால வந்து யாரையுமே இது பண்ண முடியல. ஒரு பாமர மக்கள் போய் கொஞ்சம் போய் ஒரு இது கேட்கணும்னாலும் முடிய மாட்டேங்குது.
ம்.
நகர் மாவட்ட மந்திரி அவர் தான். ஒரு கோரிக்கை வைக்கணும்னா அவர்கிட்ட தான் போய் வைக்க முடியும். அதனால அவர் கொஞ்சம் அணுக முடியலன்ற அந்த ஒரு வருத்தம் தான் இருக்க ஒழிச்சு பியூர் நல்ல மனுஷன்.
இல்ல சார், இப்ப மதுரை மத்திய தொகுதியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கிராமங்கள் கிடையாது, எல்லாம் மாநகராட்சி ஆன இடம் தான். அப்படி இருக்கும்போது அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய திமுகவினரை வந்து மக்கள் ஈஸியா அணுகலாம்ல. அவர் சென்னையில இருக்காரு, அமைச்சருக்கான பணி அப்ப அவங்க செஞ்சு கொடுக்குறாங்கல்ல என்ன தேவைன்றத.
தேவைன்றதை செஞ்சு கொடுக்கறத விட ஒரு மந்திரியை பாக்குறதுன்ற ஒரு கட்சிக்காரர் பார்க்கணும்ல.
ம். இல்ல சார், எல்லா பேரும் மந்திரி எப்படி பார்க்க முடியும்? எல்லாரும் பார்க்கணும்னு நினைச்சா, எல்லாரும் நான் மந்திரிட்டு தான் போய் சொல்லணும் அப்படின்னு நினைச்சா, அடுத்தடுத்து அவர் வந்து இந்த மதுரை மத்திய தொகுதியில வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு அடிப்படை வசதி இல்லை அப்படின்னா அதுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் இருக்காங்க.
ம்.
அவருக்கு கீழே அதாவது அடுத்த நிலையில திமுக ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் எல்லாம் பண்ணிட்டு தானே இருக்காங்க அமைச்சர் மூலியமா.
அதாவது நீங்க சொல்றது கரெக்டான அது ஒரு கோரிக்கை பார்க்கணும். ஒரு கட்சிக்காரனே போய் அணுகணுன்றேன்ல.
ம். ம்.
நாம ஒரு கட்சிக்காரன், நானே ஒரு கூட்டணி கட்சி போறோம்னா அவர் அணுகணும்னா ஒரு 10 கேட்டு இருக்கு.
ம்.
அந்த கேட்டை தாண்டி தான் அவரை ஈஸியா போக முடியல.
ம்.
ஈஸியா போய் ஒரு அணுகணும்னா இப்ப மூர்த்தி என்ன போனோமா, நான் இது என்னன்னு சொன்னோம்னா சரி வாங்க அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் அப்படின்றாப்புல.
ம். ம்.
இது மாதிரி ஒரு அணுக முடியலன்ற அவரை கேட்டுக்குள்ளே விட மாட்டாங்க.
ம்.
ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையனே ஒரு போறான்னா என்னப்பா சரிப்பா பார்ப்போம்ப்பா அப்படின்னு தான் சொல்றாங்களே ஒழிச்சு.
ம். ஆனா வந்து PTR Palanivel Thiagarajan இப்ப இருக்கார் இல்லையா அமைச்சர், அவருடைய தந்தை PTR Palanivelrajan இருக்கார் இல்லையா, அவர் இருக்கும்போது அவர் வீட்டுக்கு வந்து கேட்டே கிடையாது.
ம். ஆமா.
அவர் வீட்டுக்கு வந்து கேட்டே கிடையாது.
அவர்
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த நேரமும் யார் வேணாலும் என்னை வந்து பார்க்கலாம், என்ன உதவினாலும் வேணாம்.
பார்க்கலாம்.
அவர் வீட்டுக்கு ஆரம்பத்துல வந்து கேட்டே கிடையாது, காம்பவுண்ட் வால் இருக்கும், கேட்டே இருக்காது. நேரம் யார் வேணா உள்ள போகலாம், தடுக்கவும் மாட்டாங்க. பின்னாடி வந்து வீட்டுக்கு பின்னாடி வந்து சமையல் இருக்கும், சமையல் சமைச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
யார் வேணா போய், யாரு இப்ப இருக்கிற அமைச்சரோட தந்தையார் PTR Palanivelrajan இருக்கும்போது, சபாநாயகர், முன்னாள் சபாநாயகர் இருக்கும்போது, அவருடைய வீடு ஆட்சியில இருந்தாலும் சரி இல்லாட்டிலும் சரி, யார் வேணா போனா நம்ம என்ன உதவி வேணுன்றதை அவர்கிட்ட கேட்கலாம், அவர் பண்ணி தருவாரு.
சாப்பிட்டுக்குவாங்க.
பண்ணிட்டு சொல்லிட்டு பின்னாடி சமையல் இருக்கும், சாப்பிட்டு தான் அனுப்பிச்சு விடுவாங்க. அந்த நடைமுறை இருந்துச்சு.
அது அந்த நடைமுறை அவர் வந்து எப்படின்னா, நம்ம ஒரு சமுதாயத்துல இருந்து நிறைய நம்ம சமுதாயத்துக்கு வந்து நிறைய கூட்டங்கள் நிறைய இதில் செஞ்சிருக்காப்புல, நிறைய பேரை காப்பாத்திருக்காங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு அங்க போய் கேட்டீங்கன்னா, திருப்புவனம் இந்த பக்கம்லாம் போய் கேட்டீங்கன்னா, அங்க வந்து
ம் ம் ம்
அங்க உள்ள சங்கங்கள் இது பூராமே வந்து இன்னும் இவர் மேல மரியாதை வச்சிருக்கோம்.
ம்.
இப்போ நம்மளே வந்து ஒரு சொல்றோம்னா, என்ன பாலா அப்படி சொல்ற அப்படின்றாங்க. ஏன்னா சமுதாயத்தில் உள்ள ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு ஃபோன் எடுத்து அடிக்கக்கூடிய ஒரு ஆள்
இல்ல, நீங்க பிடிஆரோட அப்பா இருக்காரு இல்லையா, அவர் ஒரு சமுதாயத்துக்குள்ள அடைச்சிட முடியாது. அவர் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணாரு.
அல்ல. இன்னி அவர் கூட உள்ளது பொட்டு சுரேஷுக்கு பொட்டு சுரேஷ்னு வச்சது, கிளம்பர் சுரேஷ்க்கு அவர் தான் பேர் வச்சது.
ஆமா, பேர் வச்சாப்புல.
ஏகப்பட்ட பேத்துக்கு அவர் தான் வாழ்க்கை கொடுத்தாரு. ரீகல் சண்முகம்னு ஒருத்தர் இருக்காப்புல, அவருக்கு ஒருத்தர்.
சரிங்க சார். இப்ப பிடிஆர் வந்து சார் இப்ப கிளம்பிடுறாரு, சரி அரசியலை வேணாம்னு ஒதுங்கும் போது மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும்ல, நல்லவர்களுக்கு அப்ப இந்த அரசியல் இடம் இல்லையா, திமுக இடம் இல்லையா நல்லவர்களுக்கு?
திமுக நீங்க ஒரே வார்த்தையில சொல்லக்கூடாது. திமுகவுக்கு இடம் இல்லைன்னு இல்லை, இவரா விலகி போறவரை நம்ம என்ன பண்ண முடியும்? இப்ப நீங்க இன்டர்வியூக்கு நானா வரேன், நீங்க வரமாட்டேன்னு சொல்றவங்க நீங்க எப்படி நீங்க வராதுன்னு சொல்ல முடியும்?
சார் அவருக்கு இல்ல சார், அவருக்கான சூழல் இந்த அரசியலுக்கெல்லாம் இல்லைன்றதுனால தானே அவர் இப்ப ஒரு முடிவு எடுக்கிறாரு, வெளியே போகணும் முடிவு.
அதாவது நான் ஒரே விஷயம் சொல்லிடுறேன், நீங்க சொல்றது அவர் சூழ்நிலை நல்லா இருக்குன்னு இல்லை, அவர் அங்க வாழ்ந்த மாதிரி இங்க வாழணும்னு நினைக்கிறாரு. இங்க உள்ள மனிதன் எப்படி இருப்பான், இங்க உள்ள மக்கள் எப்படி இருப்பான், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க வாழணும். நான் அங்க இருந்தேன் அப்படி இருப்பேன், ஃபாரின் மீட்டிங் தான் போறாப்புல. மதுரை மக்களை சந்திச்சிருக்க, எத்தனை கூட சந்திச்சிருக்க நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், ஃபாரின் போறாரு, தொழில்
சரி, அப்ப இங்க உள்ள மக்களை விட்டுருவோமா?
தமிழ் இல்ல இல்ல மக்களுக்கு தேவையான
இல்ல இல்ல, நீங்க ஃபாரின் நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கே வந்துருப்போம். அங்க உள்ள மக்களை நீங்க ஃபாரினே பாத்துருவோம், இங்க உள்ள மக்களை விட்டுருவோமா?
இல்ல இல்ல சார், இன்னைக்கு வந்து வளர்ச்சி, அதாவது வெளிநாடை பாருங்க, அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை நோக்கி தானே கொண்டு போறாரு. மதுரையா சரி, மொத்த தமிழ்நாட்டை இன்னைக்கு நிறைய ஐடி கம்பெனியில கொண்டு வந்திருக்காரு அவர் ஐடி துறை அமைச்சரான பின்னாடி.
அவரே என்ன சொன்னாரு சட்டசபையில, எனக்கு ஐடி துறையில நிறைய இல்லைன்றார்ல.
அது அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது சார், அவருக்கு தேவையான நிதியை கொடுக்கல இல்லையா?
என்ன அரசாங்கத்தை நீங்க குறை சொல்லணும்னு நினைக்கவே கூடாது. அவர் தனிப்பட்ட தன்னோட
சரிங்க சார், இப்ப மதுரை மத்திய தொகுதியில யார் நின்றாலும் திமுக தான் வெற்றி பெறும்ன்றீங்க,
திமுக கோட்டை யாருனாலும் இது இவர் அவர்லாம் கிடையாது.
இருக்க முடியாது.
யார் நின்றாலும் ஒரு இவரை பட்டம் ஜெயிக்கும்.
ஆனா இப்ப மதுரை மத்திய தொகுதியில வந்து எல்லாம் தயங்குறாங்க பாத்தீங்களா? அதிமுக அந்த என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குல்ல, யாருமே மதுரை மத்திய தொகுதியில ஆக்டிவா சீட்டு கேட்கிற மாதிரி யாரும் தெரியல.
அது மதுரை பூராமே ஒரு 8 தொகுதி இன்னைக்கு திமுக ஜெயிக்கும். மதுரையில இன்னைக்கு சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க, 2 தொகுதி தான் அதிமுக இந்த மாதிரி ஜெயிக்கும்.
கூட்டணி ஜெயிக்கும். ரெண்டு தொகுதி எது எது சொல்றீங்க? மதுரை தெற்கு,
மதுரை தெற்கும் திருமங்கலம் உதயகுமார்.
திருமங்கலம் இல்ல மேலூருமே டஃபா தான் இருக்கிறதா சொன்னாங்க.
மேலூர் கொஞ்சம் அது கேண்டிடேட்டை பொறுத்து தான். அந்த டைமிங்ல எப்படி கேண்டிடேட் போடுறாங்கன்ற மாறிடும்.
கேண்டிடேட் மாறினா அதுவுமே திமுக மாறிடுமே.
வேட்பாளரை பொறுத்தானே. வேட்பாளர் அதாவது இன்னைக்கு ஒரு கணிப்பு இருக்கும். நாளைக்கு வேட்பாளர் வந்து இப்ப ஒரு சார்ந்து போட்டிருப்பாங்க. அந்த வேட்பாளருக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்ல.
ம்.
அவரோட வேலைப்பாடுகள் அந்த கலை நிறுவனங்கள் மாறும்ல. அப்படி வேணா மாறுமே ஒழிச்சு, ஆனா இவருக்கு இதாக தான் இருக்கும்.
அப்ப வந்து இது மதுரை திருமங்கலமே மணிமாறன் நல்லா டஃபா தானே இப்ப கொடுத்துட்டு இருக்காரு ஆர்பி உதய்.
மணிமாறனே டஃப்பு கொடுக்குறாப்புல. ஒரு அரசியல்ன்றதுக்கு ஒரு ராசி வேணும்.
திமுகல இது அவரு நீங்க சொல்றது திமுகவை சேர்ந்த மணிமாறன் சொல்றீங்க, ராசி வேணுன்றீங்களா?
எந்த இதுலையுமே ஆமா ராசி வேணும். ஒரு ஜெயிக்கணும்னா ஒரு இது வேணும். அவர் வேற தொகுதி பார்த்து ஏதாச்சும் நின்றா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல இதுக்கு முன்னாடி திருமங்கலம் திருப்பரங்குன்றத்துல இடைத்தேர்தல் என்றாரு, அதுக்கப்புறம் போனாட்டி திருமங்கலத்துல என்றாரு, அவ்வளவுதானே, 2 சான்ஸ் தானே.
ம்.
அடுத்து இப்ப திரும்ப அவர் மாவட்ட செயலாளர்ல கண்டிப்பா திருமங்கலத்துல நிக்கிற மாதிரியா இருக்காரு.
நிக்கிற மாதிரி இருக்காரு. ஆனா வெற்றி வாய்ப்பு மக்கள் சொல்லணும், நம்ம சொல்ல முடியாது. அதாவது மக்கள் பல்ஸ் வந்து அவர் பிடிச்சி வச்சிருக்காரு. 10-15 வருஷமா ஒரு இதா இருந்து உதயகுமார் அண்ணன் பிடிச்சி வச்சிருக்காப்புல.
ம். ம்.
எந்த தெருக்குள்ள போனாலும் அவர் பேர் தெரியும், அவங்க பேரை சொல்லி கூப்பிடுவாப்புல.
ம். ம்.
மணிமாறனே அப்படி கிடையாதுல்ல.
ம்.
நம்ம உண்மையைத்தான் சொல்லணும். எதை சொன்னாலும் ஒரு உண்மையை நிலவரத்தை சொல்லணும். இதே திருப்பரங்குன்றத்துல மணிமாறன் நின்றா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
திருப்பரங்குன்றத்துல, ஏன்னா திருப்பரங்குன்றத்துல திமுக சாதகமா இருக்குன்றீங்களா?
திருப்பரங்குன்றம் சாதகமான தொகுதி இல்லை, அங்க பூராமே மக்கள்
இல்ல இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா
ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிட்டு இருக்குன்னு.
தொடர்ந்து ஏடிஎம்கே தான்
ஏடிஎம்கே தான் இது வரைக்கும் ஜெயிச்சிருக்கு. அந்த இதை உடைக்கிற அளவுக்கு இப்ப வேலை பார்த்து வச்சிருக்காங்க மக்கள்.
திமுக வேலை பார்த்துருக்கு.
திமுக வேலை பார்த்து வச்சிருக்காங்க இப்போ நல்லா ஓரளவு
அதாவது அவர் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய அதுதான்.
அந்த தொகுதியில வேலை பார்த்து வச்சிருக்காப்புல.
அதே மாதிரி அவர் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய உசிலம்பட்டி தொகுதி வந்து இப்ப அதிமுக வந்து சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கு
சிட்டிங் எம்எல்ஏ இது வரைக்கும் இருந்திருக்கு. இந்த தடவை மகிழன் உடைப்பாப்புல, அது இளம் மகிழன் உடைச்சு ஜெயிப்பாப்புல.
திமுகல.
இன்ன வரைக்கும் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காப்புல.
ஆமா, அவரு போன 2016 எலெக்ஷன் ரெண்டாரோ ரெண்டு ஒரு இது ரெண்டாவது இடம் வந்தாரு நினைக்கிறேன்.
நின்றார் நின்றார் நின்றார். ரெண்டாவது இடம் வந்தாப்புல. அப்ப வந்து இருந்த கால நிலவரம் வேற, இப்ப இருக்கிற கால நிலவரம் வேற. இந்த கால நிலவரத்துல அவர் ஜெயிக்கிற கூடிய இன்ன வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல.
அப்ப வந்து இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் உசிலம்பட்டி இந்த ரெண்டு தொகுதியுமே அதிமுக கையை விட்டு போயிரும்ன்றீங்க.
போயிருங்க, கண்டிப்பா போயிடும், கண்டிப்பா போயிடும்.
போயிரும். அப்ப வந்து சோழாந்தான் வந்து இப்ப வந்து சிட்டிங் எம்எல்ஏ வந்து திமுக தான், ரிசர்வ் தொகுதி.
திமுக ஈஸ்வர தொகுதி தான்.
திரும்ப
அங்கேயும் திமுக ஜெயிக்க வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஏன்னா அவர் வந்து அமைச்சர் மூர்த்தியோட மாவட்ட செயலாளர், அவர் கட்டுப்பாட்டுல வருது.
ஆமா, அதனால அவர் ஜெயிக்க வச்சிருவாப்புல.
அதனால சோஜுராப்புல கிழக்கு தொகுதி சொல்லவே வேணாம்.
வேண்டாம். ஆமா.
இன்னைக்கு வந்து அமைச்சர் மூர்த்தி வந்து போனாட்டி அதிக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார் இந்த வாட்டி வரும்.
ம்.
இப்ப மதுரை மத்தி நம்ம பேசிட்டோம். மதுரை மேற்கு தொகுதி வந்து அமைச்சர் செல்லூர் ராஜுவோட தொகுதி.
ம்.
செல்லூர் ராஜு கடந்த முறையே வந்து திமுக என்ன முட்டி மோதினாலும் செல்லூர் ராஜை வீழ்த்த முடியல. ஆனா இந்த தடவை வந்து அமைச்சர் மூர்த்தி சவால் விட்டு மதுரை மேற்குல எப்படி நாங்க
என்ன காரணம்னு கேட்குறேன். இது ஏன் சொல்றாருன்னா, அங்க வந்து செல்லூர் ராஜு ஒஸ்ட் ஆயிட்டாப்புல. அவர் போட்டிருக்கிற பகுதி செயலாளர் முதற்கொண்டு தெரியும், வட்டச் செயலாளர் முதற்கொண்டு எனக்கு தெரியும்.
ம் ம்
அங்க வந்து அவருக்கு எதிரி தான் அதிகம். இப்போ உள்ள அதிமுக உள்ள எதிரிகள் தான் அதிகமே ஒழிச்சு,
ஆமா.
திமுக கூட இருக்கிற பூரா பலமான பகுதி செயலாளர் எல்லாருமே, தவமணில இருந்து மதி வெங்கடேஷ்ல இருந்து.
இல்ல ரெண்டாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இப்ப சமீபத்துல நடந்துச்சுல 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல அவர் வந்து அதிமுகக்கு எதிராக அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வேலை பார்க்க சொன்னதாக ஒரு தகவல் வந்துச்சு.
ம். ம்.
திமுக ஆதரவு வேலை பாருங்க, அதிமுக அதுதான், அதனால கூட வந்து அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சுன்னு கூட.
பார்க்காதீங்க. அதுதான் உண்மையான விஷயமே. டாக்டர் சரவணன் தோக்கணுன்றதுல அவரோட கொள்கை சரியா இருக்கும்.
யாரு? அமைச்சர் செல்லூர், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜா.
செல்லூர் ராஜு. ஆமா, இது செல்லூர் ராஜு இருக்காப்புல, அவரோட கொள்கையே எப்படின்னா, தான் மட்டும் ஜெயிக்கணும், அந்த மாவட்டத்துல தான் இருக்கிற மாவட்டத்துல யாரும் வளரக்கூடாது. அவர் அவர் பேசுறதே பாத்துட்டீங்களா, ஒரு என்னமோ மதுரையில என்னமோ பின்தங்கி இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி போயிருச்சுன்ற மாதிரி பேசுவாப்புல.
இல்ல மதுரை மக்களே அதை ரசிக்கல. இல்ல மதுரை மக்களே ரசிக்கல.
யாருமே ரசிக்கல. அவரை வந்து மேற்கு தொகுதி எடுத்துட்டீங்கன்னா, அங்க வந்து ஒரு 3 பேர் தான் ஆதரவாளரே அவருக்கு மொத்தமே.
இல்ல கடந்த முறையே பாத்தீங்கன்னா மேற்கு தொகுதியில வந்து சரியான வேட்பாளரை திமுக நிறுத்தலைன்னு தான் சொன்னோம்.
நிறுத்தல நிறுத்தல நிறுத்தல.
சின்னமான்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணியை நிப்பாட்டினாங்க.
ஆமா, அவங்க சரியான வேட்பாளர் இல்லாம இல்ல சார், அவங்க வந்து நல்ல வேட்பாளர் தான்.
வேட்பாளர் ஸ்ட்ராங்,
அவங்க என்னன்னா கொஞ்சம் வந்து பெண்கள் அவங்களுக்குள்ள கொஞ்சம் வேகமா இறங்கி வேலை பார்க்கறதுக்கா அந்த இதுனால வேலை பார்க்கணும்.
வயசானவங்கனால இறங்கி அவங்களால விறுவிறுப்பா வேலை பார்க்க முடியல. அப்படி ஸ்ட்ராங்கான ஒரு வேட்பாளரை போட்டிருந்தாலே போன தடவை செல்லூர் ராஜு.
இந்த இடம் மூர்த்தியனை விட மாட்டார்ல. மூர்த்தியனை வந்து கள போராளி. அவர் வந்து சும்மா வாயில பேசுற மாதிரி இல்ல. அவர் பேச்சு வேணா அப்படி இதா இருக்கும், ஹார்டா இருக்கும். அவர் வந்து ஒரு ஃபீல்டு ஒர்க்கர், ஒரு வேலை செய்யறான்னா அவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாப்புல.
அப்ப இந்த முறை பாத்தீங்கன்னா நீங்க மதுரை தெற்கு தொகுதியும் இது திருமங்கலம் தொகுதி, இந்த ரெண்டு தொகுதி மட்டும் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏடிஎம்கே
மதுரை மேலூர் வந்து வேட்பாளரை
ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்து வரும்.
பொறுத்து வெற்றி வாய்ப்பு மாறும்ன்றீங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா மதுரை கிழக்கு, மதுரை மத்திய தொகுதி, மதுரை மேற்கு, சோழாவந்தானா சமயநல்லூர், சோழாவந்தான், உசிலம்பட்டி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமா இருக்குன்றீங்க.
சமையல் சம தான் டிஎம்கேக்கு
அப்ப மதுரையில வந்து 10க்கு 7 தொகுதி திமுகவுக்கு சாதகமா இருக்குன்றீங்க.
பிடிச்சிரும் கண்டிப்பா. நம்மள கோ தளபதினெல்லாம் நகர் மாவட்டம், ஆமா, அவர்லாம் எப்படி வேலை ஆக்குறாரு தெரியுமா?
வடக்கு இதுல. ஆமா.
அனைத்து சமூகத்தையும் அரவணைச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு அரசியல்ல இருக்கோம்னா எல்லாத்தையும் அரவணைக்கணும். ஒரு சின்ன வயசு பெரிய வயசு இவங்கெல்லாம் பார்க்க மாட்டாரு. ஆனா எங்கண்ணே இருக்கீங்க வாங்கினேன் ஃபங்க்ஷனுக்கு உடனே வந்துருவாப்புல. அப்படி ஒரு ஆள் வேணும். இப்ப சொல்றது என்னப்பா அதெல்லாம் வர முடியாதுப்பா. பேசுறதே பாத்தீங்கன்னா
இல்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரு கோ தளபதி அவர்கள் இன்னைக்கு மதுரையில வந்து இவ்வளவு தூரத்துக்கு ஒரு மாவட்ட செயலா அரசியல்ல நிலைச்சு நிக்கிறாருன்னா, எம்எல்ஏல ஜெயிக்கிறாருன்னா, எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெறாருன்னா, அது காரணம் அவரை சுத்தி பாத்தீங்கன்னா அந்த பகுதியில எந்த சமூகம் மெஜாரிட்டியா இருக்கோ அவங்கள பக்கத்துல வச்சுக்குவாரு, அந்த சமூகத்துக்கு அங்கீகாரம் கொடுப்பாரு.
கண்டிப்பா. ஆமா,
அதனாலதான் அவருக்கு வந்து எல்லா சமூகமும் முக்கியத்துவம் கொடுக்குது.
அவர் வந்து ஒரு ஒரு நல்ல மனிதர்.
ம்
மதுரை நகர் மாவட்டத்துல வந்து சீனியரா இருக்காரு.
ம்
அவர் அப்பல இருந்தே அரசியல்ல இருக்காப்புல. ஆனா இன்னைக்கு யாரு போனாலும் அரவணைப்பாப்புல. வாங்க என்ன வேணும் செஞ்சு தரேன், பண்ணித்தரேன், முடியாதுன்ற வார்த்தையே அவர் வாயிலிருந்து வராது.
ம் ம் ம்
வாங்க வந்துடுறேன், கூட்டமா வந்துடுறேன்ப்பா, இப்ப இன்னைக்கு சட்டசபை இருக்கேப்பா, நாளை கழிச்சு வச்சுக்கலாமா வந்துருவோம்ப்பா, அப்படி ஒரு குணம் கொண்டவர். அப்ப என்ன பண்ணணும், நம்மளே வாழந்தே வேலை வைப்போம். சமுதாயம் கடந்து
இப்ப மதுரை தெற்கு தொகுதியில சார், இப்ப பாத்தீங்கன்னா மதுரை தெற்கு தொகுதியில பாத்தீங்கன்னா முக்குலத்தோர், சௌராஷ்டிரா, வெள்ளாளர் இந்த மூன்று சமூகம் தான் மாறி மாறி வந்து அங்க சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காங்க.
ம். ம்.
இதுல மெஜாரிட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயம், அடுத்து வந்து சௌராஷ்டிரா சமூகம், அடுத்து வெள்ளாளர் சமூகம் இருக்கு மதுரை தெற்கு தொகுதியில.
ம். தெற்குல. ம்.
அப்படி இருக்கும்போது மதுரை தெற்கு தொகுதி வந்து இன்னைக்கு வந்து பாஜக வந்து போக்கஸ் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்கு.
ஆமா.
அங்க வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை
அதுல ஒருவேளை நீங்க, நான் ஒரே ஒரு கருப்பு சொல்லுவேன். நீங்க ஒரு ஆள் நபரை மட்டும் சொன்னீங்கன்னா அந்த தொகுதி ஜெயிக்காது.
இல்ல இல்ல அவரை விட்டுருவோம் சார்.
ஒரு ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, சப்போஸ் இந்த மூன்று சமுதாயத்தை தவிர்த்து வேற ஒரு ஆளுக்கு கொடுக்கும்போது ஜெயிக்க முடியாதா?
ம். ஜெயிக்க முடியாது. கனவுல நின்றாலும் ஜெயிக்க முடியாது. அங்க வந்து ஒரு 3 பேர் எனக்கு தெரிஞ்சு இப்ப பிஜேபி வேலை.
அப்ப வந்து பாஜக வந்து மிக கவனமா வந்து வேட்பாளர் அதுல தேர்வு செய்யணும். மதுரை தெற்கு தொகுதியில வந்து பாஜக மிக கவனமா வேலை செய்யணும். என்னன்னா ஒண்ணு முக்குலத்தோர் சமுதாயம், இல்ல சௌராஷ்டிரா சமூகம், இல்ல வெள்ளாளர் சமுதாயம்.
இதை 3 கரெக்டா மெயின்டைன் பண்ணி போட்டாதான் ஜெயிக்கும்,
இந்த மூணு சமுதாயத்திலிருந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தினால்தான் மதுரை தெற்கு தொகுதியில வந்து பாஜக வெற்றி பெற முடியும்.
ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி பாஜக. இந்த வேட்பாளர் வந்து தவறான ஒரு வேட்பாளரை தேர்வு செய்து இந்த மூணு சமுதாயத்தின் எதிர்ப்பை சம்பாரிச்சிருக்க கூடாது பாஜக.
செல்லூர் ராஜு தெற்கு தொகுதியை போன டைம் கை விடணுமேன்றதை வேலை பார்த்தாப்புல. அவர் வந்து சரவணன்றவர் ஒரு எம்எல்ஏ இருந்தாப்புல சௌராஷ்டிரா.
ஆமா, எஸ் எஸ் சரவணன்.
அவர் வந்து நல்ல மனிதர். அவரை தோக்கணும்ட்டு அந்த பகுதியில் உள்ள நிர்வாகி புறம் பூத்துல உள்ள ஆளுகளை யாருமே போடாம மேற்கு தொகுதிக்கு வந்து வேலை பாருங்கன்னு சொன்ன லிஸ்ட் எல்லாம் என்கிட்ட இருக்கு.
சரி சரி சரி.
அவங்க பூரா மேற்கு தொகுதியில வேலை பார்த்தாங்களே ஒழிச்சு இங்க வந்து வேலை ஆக்கல.
ம்.
அங்க வந்து பா குமார்னு ஒரு அண்ணன் இருப்பார் கவுன்சிலர்.
ம்.
அவரு இவர் ஃப்ரெண்டு எஸ் எஸ் சரவணன்.
ஓகே.
அவரை உடைச்சு நீங்க வேலை ஆக்காதுன்னு சொல்லி அந்த தொகுதியை தோக்க வைக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ கொடுத்து இவருக்கு மாவட்ட பொருளாளர் பதவியும் கொடுத்துட்டாங்க.
ம்.
நீ அவனை எதிர்க்கணும் அப்படின்ட்டு தன்னை எதிர்த்து அவர் மதுரை மாவட்டத்துல யாரையும் வளர விட மாட்டாப்புல.
ம்.
இது மாதிரி நிறைய டேட்டா வச்சிருக்காப்புல. செல்லூர்ராஜ் தோக்குற காரணம் தன் கூட உள்ள ஆளுகளை வளர்த்து விடாம பொறுப்பு போடாம ஒரு அக்யூஸ்டா தான் கூட வச்சிருக்காப்புல.
ஆமா. இல்ல, அதாவது தன்னுடைய
களவாணி பைய இது பூரா கூட வச்சிருக்காப்புல.
சொந்த கட்சிக்காரர்களுக்கு எதிராக தானே கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவினரே பரவலா ஜாலியா பேசினாங்க.
ம்.
செல்லூர் ராஜு வந்து எங்களுக்கு வந்து சாதகமா வேலை ஆக்க சொல்லி கட்சிக்காரங்கிட்டே சொல்லிட்டாங்க, அவங்க பூரா வந்து எங்கிட்ட பேசிட்டாங்க, எங்களுக்கு ஆதரவாக தான் வேலை ஆக்குறான்னு திமுகவை சேர்ந்தா நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்களே வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போது பேசினாங்க.
விட்டு கொடுத்துட்டாப்புல. ம். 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 ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா அதிமுகலுமே அவருக்கு பெரிய அதிருப்தி தான்.
நல்ல அதிருப்தி. அவருக்கு வந்து யாருமே வந்து
ராஜன் செல்லப்பா வந்து திருப்பரங்குன்றம் தொகுதியில மீண்டும் போட்டிடுறாரு, அவர் வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
என்ன காரணம்னு கேளுங்க. அவர் செல்லப்பா வந்து எப்படி இருக்காருன்னா, ஃபீல்டு ஒர்க் இல்லை.
ம்.
அவர் கூட ஒரு 2 பேர் இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு வெளியேறிட்டாங்க, வெளியேற்றி விட்டாப்புல.
அப்படியா?
ஆமா, நிலையூர் முருகன், வக்கீல் ரமேஷ், இப்போ உதயகுமார் அண்ணன்ட்ட போயிட்டாங்க.
அப்படியா? Okay okay.
போயிட்டாங்க. இது மாதிரி அவர் என்ன பண்றாரு, டிஃபால்ட்டா நிறைய வேலை ஆக்குறாப்புல.
ஒருத்தர் என்ன லெவல்ல வைக்கணும், ஆரம்பத்துல இருந்து எந்த கட்டத்துல வைக்கணும்னு ஒரு வழிமுறை இருக்கு. எல்லா பக்கமும் கொண்டு போயிடுறது.
ம். ம்.
அப்புறம் எடுத்துட்டு போனா அந்த தொகுதியில ஒரு ஓட்டு புரியாத அந்த பகுதியில உள்ள ஓட்டு.
கண்டிப்பா.
அதுபோக மக்கள் அதிருப்தியில இருக்காங்க அவர் மேல.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
மக்கள் நிறைய அதிருப்தியில இருக்காங்க.
ம்.
என்ன காரணம் டிஎம்கே அப்படி ஜெயிக்கணும்னா மணிமாறன் அங்க போய் நிக்க சொல்றோம்னா மக்கள் பூரா அவர் மேல அதிருப்தியில இருக்காங்க. பனையூர் அங்கிட்டு பூரா போனீங்கன்னா மக்கள் பூராமே ஐயோயோ ஒரு பக்கம் கூட வரல.
ம்.
நல்லது கெட்டது மக்கள் அணுகணும்.
ஆமா, ஆமா.
அரசியல்வாதினால காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சோம், நைட்டு 12 மணி வரைக்கும் தொடர்பு, மக்கள் தொடர்புலேயே இருக்கணும்.
கண்டிப்பா.
அவன் ஒருத்தன் தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
வலைதளங்கள் தொடர்புல இருக்கிறவன், பதவி போடுறவன் எவனுமே ஜெயிச்சதா இது வரைக்கும் சரித்திரம் கிடையாது.
ஜெயிக்க முடியாது. சும்மா பேசிக்கிட்டு வீடியோவை கட் பண்ணி ரீல்ஸ் போட்டுக்கிட்டு.
இந்த இன்ஸ்டா விசேஷ வீட்டுக்கு போய் இன்ஸ்டா போடுறவங்கள பூரா பார்த்துட்டேன். நானும் கட்சிக்காரங்க நிறைய பேர் பாக்குறாங்க.
சரி, சரி.
முன்னாடிலாம் நம்ம இன்ஸ்டா பார்ப்போம், அவங்க பூரா அப்படி போறவங்க பூரா விருப்பப்பட மாட்டாங்க.
ம். ம். ம்.
கரத்துல நின்று அந்த வார்டுல எந்த வீடு, எவன் ஓட்டு போடுவேன், இவர் பேரை சொல்லி கூப்பிடுறேன், ஏன் உதயகுமார் அண்ணன் இவ்வளவு தூரம் சொல்றோம், இந்த 8 ஜெயிக்க வீட்டுல போவாப்புல, இங்க போவாப்புல, பஞ்சாயத்துக்கு போவாப்புல, அவங்கள கூப்பிட்டு பேர் சொல்லி கூப்பிடுவாப்புல.
ஆமா, கண்டிப்பா களத்துல இருந்து. ம்.
போனோம்னா வாப்பா பாலா, என்னப்பா, சரிப்பா பண்ணுவோம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்குவம் உள்ளவர்.
ம். ம்.
மிச்சம் யாரையாச்சும் கேளுங்க, செல்லப்பா பழைய அரசியல்வாதி. ஆனா அவருக்கு இன்னும் வந்து அந்த பழைய எந்த இதெல்லாம் இல்லை. அவர் மகன் சத்யா ஒஸ்ட்டு IT wing வச்சிருக்கேன்ற பேர் இல்லைங்க.
ம். இல்ல, அவருமே இப்ப பெரிய சர்ச்சையில மாட்டி அந்த கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு அவருடைய பையன்.
ஆமா ஆமா, அவரெல்லாம் உண்மையில சொல்றதுக்கு ரொம்ப ஒஸ்ட்டு.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப தேவையில்லாம ஒவ்வொருத்தரையா கட்சிக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிறன்ற பேரில் கட்சியும் கெட்ட பேர் ஆகிறாரு, அவரும் கெட்ட பேர் ஆகிட்டாரு.
ஆமா, ஆமா.
அதனால
ஓகே சார், ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்க சொல்றது அடுத்தடுத்து, அதாவது மதுரை கள நிலவரம் இப்ப இன்றைய காலகட்டங்கள்ல எந்த மாதிரியா இருக்குன்னு நீங்க நிறைய பகிர்ந்துருக்கீங்க. அடுத்து இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அடுத்தடுத்த வாரங்கள்ல மதுரை கள நிலவரம் எப்படி மாறுதுன்றதையும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.